ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம யோகங்கள் வரிசையில் நாம இன்னைக்கு harshanam yogam பற்றி பார்க்க போகிறோம். harshanam அப்படின்னாலே மகிழ்ச்சி. அப்போ இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்களேன். எப்பயுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எது நடந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எதுக்குமே அசைய மாட்டாங்க. இந்த யோகத்துல பிறந்தவர்களுக்கு வந்து சுகமான ஆடம்பரமான வாழ்க்கை மீது அதீத ஈடுபாடு உள்ளவர்கள். அப்ப இந்த யோகத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? உண்மையிலேயே சொல்றவங்க நல்ல சுக சௌகரியத்தோட வாழ்வாங்கங்க. எங்கங்க நான் வந்து இங்க சைக்கிள்ல தான் போய்கிட்டு இருக்கேன், நீங்க என்னங்க சுக சௌகரியத்தோட வாழறோம்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நாங்க வந்து சொல்ற கோவிலுக்கு சென்று வந்தால் வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறி நிச்சயமாக நீங்களும் ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றது தான் உண்மை. இப்போ இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையுமே முன்கூட்டியே உணரக்கூடிய தீர்க்க தரிசி போன்றவர்கள். இவங்களுடைய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சொல்லில் இருந்து மாற மாட்டாங்க. அவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள், செல்வாக்குடையவர்கள். இவங்க வந்து ஒரு ஃபோன் போட்டாங்கன்னா போதும், எல்லா இடத்துலயும் அவங்களால வேலையை முடிச்சிட முடியும். அந்த அளவுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் மிக்கவர்கள் இந்த harshanam யோகத்தில் பிறந்தவர்கள். அப்ப இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்துட்டு இந்த பிரயாணங்கள்லையும் உல்லாசமான வாழ்க்கையிலும் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அது போக இல்லற வாழ்வில் அதீத ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்துட்டு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மனப்பான்மையும் அதிகமா இருக்கும். ஆனா இவங்க வந்து இல்லற வாழ்க்கையை விட்டு கொடுக்காதவர்கள். இது யோகத்தினுடைய அர்த்தமே வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி. அப்ப இவங்க வந்து மகிழ்ச்சியா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்களே ஒழிய இந்த தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆனா அதையே நோக்கி போறது அப்படின்றது இவர்களுக்கு ஒத்து வராது. இப்ப இந்த யோகத்துல அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த yogam அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெய்வ காரியங்கள் நிச்சயமா செய்யலாங்க. ஏன்னா இது ஒரு சுபயோகம். அதே மாதிரி திருமணம் பண்ணலாம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்யலாம். ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே இதுல வந்து நீங்க பண்ணலாம். ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கிறதாகட்டும், இல்லை ஒரு சீமந்தம் பண்றதாகட்டும், இது எல்லாமே வந்துட்டு இந்த யோகத்தில் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை துவக்கத்திற்கும் இந்த யோகத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் அந்த செயலை ஆரம்பித்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது உறுதியாக கிடைக்கும். திட்டமிட்டு ஒரு காரியத்தை நீங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறது, அதை நல்லபடியா முடியணும் அப்படின்றதுக்கும் அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியுது. இது எனக்கு நல்லபடியா முடியும்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கூட சில நேரங்கள்ல ஆரம்பிக்கிற யோகம் வந்து சரியில்லாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது வந்து நம்மளுக்கு மைனஸ் ஆயிடும். ஆனால் அதை harshanam yogam அன்று செய்தால் நிச்சயமாக அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த யோகத்தில் பிறந்தவர்களும் சரி, இந்த யோகம் அன்னைக்கும் சரி, நீங்க வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நீங்களே ஒரு விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து அதை ஏத்தி வச்சுட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே அதற்கான பதில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த யோகத்துல பிறந்தவர்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் உடையவர்கள் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்ற பட்சத்துல ஒரு செல்வாக்கான மனிதரை போல் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த harshanam yogam அன்னைக்கு போய் அவரை சந்திக்கும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு சுலபமாக முடியும். ஸோ இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்லாமல் பிற யோகங்கள்ல பிறந்தவர்களும் இந்த யோகத்தை இந்த இந்த சில விஷயங்களுக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த யோகத்துல பிறந்தவங்க போக வேண்டிய கோவில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பூம்புகாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாயாவனம் சிவன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை, அதற்கு நிகரான வாழ்க்கையாவது உங்களால் வாழ முடியும் அப்படின்றது உறுதி. அப்ப இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்? இந்த யோகம் அன்னைக்கு போகணும். அந்த யோகம் அன்னைக்கு போயிட்டு உங்க பேர்ல நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை அங்கே சமர்ப்பித்து விட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படின்றது கிடைக்கும். இந்த கோவிலுக்கு வந்து நீங்க அப்பப்போ போயிட்டு வர்றதுனால நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்க்கிற ஒரு உல்லாசமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இவங்க போகக்கூடாத கோவில் அப்படின்றது சேத்தியாத்தோப்பில் இருக்கக்கூடிய கூடலையாத்தூர் சிவன் கோவிலுக்கு நீங்க போகலாம், வழிபாடு பண்ணலாம், வந்துடலாம். இவர்களுக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அனுசரணையா இருப்பாங்க. அதே மாதிரி உத்திராடம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால சூரியன் இவர்களுக்கு யோகியாக வருவார். அப்ப இவங்களுக்கு சூரியன் யோகியா வரும்பொழுது இவங்க என்ன செய்யலாம்? காலையில எந்திரிச்ச உடனேயே அவங்க போயிட்டு அவங்களுடைய காலை கடன்களை முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்யணும். தினசரி காலையில அவங்க சூரியனை வழிபாடு செய்யறதுனாலையும் ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதுனாலையும் சூரிய காயத்ரி சொல்றதுனாலையும் சூரியன் சார்ந்த கோவில்களுக்கு, பழமையான சிவன் கோயில்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சூரியன் சந்திரன் ரெண்டு சைடுமே இருப்பாங்க. அந்த கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு அரசு சார்ந்த வேலையா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும், ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்களோ இல்லை ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்றது எதுவா வேணாலும் இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு அது நல்லபடியா முடியணும் அப்படின்னா அதை நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஹோரையில் செய்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல விதமாக முடியும். அதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அவயோகி வந்து சனீஸ்வரன். பூச நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு அவயோகியா வருவாங்க. அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, பூச நட்சத்திரக்காரர்களோட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. அதுக்காக பழகக்கூடாதுன்னுலாம் கிடையாது, பழகலாம், ஒரு லிமிடேஷன்ஸ் வச்சுக்கோங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் வச்சுக்காதீங்க. அவங்கள வந்து அதீதமா நம்பி அப்புறம் அவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லாம இருந்தீங்கன்னா போதும். ஸோ அவர்களோடு ஒரு ஹாய் ஹாய் நட்போட இருக்கலாம், தப்பில்லை. அதே மாதிரி சனிக்கிழமையில எந்த ஒரு செயலையும் செய்யாதீர்கள். மற்ற நாட்கள்ல வரக்கூடிய சனீஸ்வர ஹோரையிலும் எந்த ஒரு செயல்களையும் செய்யாதீர்கள். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. சனிக்கிழமையில ஒரு அப்ளிகேஷன் போடுறது அது இது எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா போதும். இப்ப சனிக்கிழமையில வர சூரிய ஹோரையில செய்யலாமான்னு கேட்பாங்க, அது செய்யவே கூடாது. சனிக்கிழமை ஒண்ணுமே பண்ணாதீங்க. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.